இந்த வாழ்க்கையுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வாழ்க்கையுடைய இலக்கு என்ன அப்படின்னா கர்மாவை கழிப்பதே நம்ம வாழ்க்கையின் இலக்கு. கர்மா என்ற சொல்லை கேட்டவுடனேயே பாவக்கர்மா பாவக்கர்மா என்று நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். கிடையாது. கர்மா என்பது ஒரு கூட்டுத்தொகை. அதற்குள் இரண்டு விஷயங்கள் உள்ளன. ஒன்று புண்ணிய கர்மா, இன்னொன்னு பாவக்கர்மா. ரெண்டு இருக்குது. அப்போ நீங்க என்னென்ன புண்ணியமெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வரும். என்னென்ன பாவம் எல்லாம் செஞ்சீங்களோ இது ரெண்டுமே வரும். இது இந்த துன்பம் வந்து உங்களுக்கு எப்படி உங்களை வாட்டி வதக்கி உங்களுக்கு மறுபிறவி எல்லாம் கொடுக்கிறதோ அதே போல் இந்த இன்பமும் உங்களுக்கு மறுபிறவி கொடுக்கும். நீங்க பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஒரு சன்னியாசியா Tiruvannamalai யில உட்கார்ந்துருக்கீங்க, பேக் பேக்கா உங்களுக்கு ஆப்பிள் பழம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க அதை தட்டி கழிச்சுதான் பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை முழுவதும் பேக் பேக் அந்த ஆப்பிள் பழம் வந்துகிட்டே தான் இருக்கும். ஏன்பா நான் தான் இப்ப சும்மா இருக்கிறேனே, எதுவுமே பண்ணலையே, சன்னியாசியாகி சும்மா இருக்கிறேனே, இப்ப ஏன் வந்து என்னை அடிக்குது அப்படின்னு கேட்டா அது பழைய கர்மா, அது சஞ்சிதம். அந்த வாட்டர் டேங்குக்கு உள்ள விழுகிற தண்ணி இருக்கு தெரியுமா, அதற்கு பெயர் தான் ஆகாமியம். அந்த வாட்டர் டேங்க் இருக்குது தெரியுமா, அதுக்கு பேர் தான் சஞ்சிதம். அந்த வாட்டர் டேங்க்ல இருந்து வந்து நீங்க அனுபவிக்கிறீங்க தெரியுமா அந்த தண்ணி, அதுக்கு பேர் தான் பிராரப்தம். இப்ப நம்ம வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்னலாம் காரு, பங்களா, சொத்து, சுகம், உங்க குழந்தை, உங்க ஜாப் இதெல்லாம் கிடைக்குதோ இதெல்லாம் நீங்க அந்த குழாயில திருகி விட்டு குளிக்கிற அனுபவிக்கிற தண்ணி மாதிரியானது. அதுக்கு பேர் பிராரப்தம். நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். இல்லறவாசிகளால் சும்மா இருக்க முடியும் என்கிறேன் நான். ஐயோ சும்மா இருக்க முடியுமா? அப்ப நாங்க ஆபீஸ் போக வேண்டாமா? வீட்டுல ஒரு பிராரப்தம்னா என்ன தெரியுமா? போன பிறவியில கடவுளே எனக்கு அடுத்த பிறவியில் ஒரு அருமையான மனைவி அமைந்து, ஒரு அருமையான குழந்தைகள் அமைந்து, ஒரு அருமையான குடும்பம் அமைய வேண்டும்னு நீங்க மனசுல விதைச்சிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த விதை வந்துட்டு ஒரு ஆசை, அந்த ஆசை வந்துட்டு ஒரு கர்மா, அது வந்து உங்க சஞ்சிதத்துல வந்து உட்கார்ந்துருக்கும். அது இந்த பிறவியில் உங்கள் குடும்பத்தை கொடுத்தே தீரும். ஒரு இல்லற பெண் கழுத்தை நீட்டி தாலி வாங்கியாச்சு, ஐயோ நான் சன்னியாசியே போக முடியாது, இந்த ஆளுக்கு நான் பொண்டாட்டியே வந்துட்டேன் அப்படின்னு ஆரம்பிச்சாச்சு. இது பிராரப்தம், இது அனுபவிச்சே ஆகணும். போன பிறவிலே நீ ஆசைப்பட்டுட்ட, டீ கடையில வேலை பார்க்கறியா, அந்த வேலையை மட்டும் பார்ப்பது, பிச்சை எடுக்கிற பிச்சையை மட்டும் எடுப்பது, கர்மாவை ஆற்றாமல் உன் கடமையை மட்டும் செய்து கொண்டிருப்பது. ஆக சமையல் பண்ணும்போது உன் மனசுக்குள்ள ஒண்ணு தோணுது, என் புருஷன் மேல எனக்கு சந்தேகம், அவன் ஆபீஸ்ல சுமதின்னு ஒரு பொண்ணை வந்துட்டு பிராக்கெட் பண்ணிட்டு இருக்கிறான், அதனால நான் வந்துட்டு சூனியக்காரிட்ட போயிட்டு ஒரு ஒரு வசிகம் பண்ற ஒரு பொடி ஒண்ணு செஞ்சு வச்சிருக்கிறேன், அதை கணவனோட டிஃபன் பாக்ஸ்ல நான் சாப்பாட்டுல கலக்க போறேன்னு செய்யறேன்னு வச்சுக்கோமே, சரியா? அடுத்து வந்து பிள்ளைங்களை போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிற, ஏண்டா சாப்பாடை வந்துட்டு இப்படி பண்ண, பக்கத்து பையன்ட்ட நீ சாப்பாடை ஏன் கொடுத்த, பேனாவை வந்துட்டு தொலைச்சிட்டு வந்திருக்கிற, அவன் பேனாவை நீ திருட வேண்டியதானே அப்படின்னு அடி அடின்னு அடிக்கிற. பசங்க கணவன்லாம் வந்துட்டு ஆபீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் பக்கத்து வீட்டு பொம்பளைங்க கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்போ சும்மாவாவது பேசிட்டு வந்துடலாம், உன் மாமியார் என்னம்மா உயிரோட நீ வச்சிட்டு இருக்கிற, விஷத்தை கலக்கலையா, அவ வந்துட்டு இப்படி. ஓம் நம சிவாய நமஹ. அனைத்திலும் மேலான ஆன்மாவை வணங்கி மகிழ்கிறேன்.
இல்லறவாசிகள் சும்மா இருப்பது எப்படி என்கிற கேள்வியின் கீழ் ஒரு சில சிந்தனைகளை நாம் இந்த பகுதியில் பார்ப்போம். முதல்ல இந்த பிறவியுடைய இலக்கு என்ன? நம்ம இந்த உலக விளையாட்டு விளையாடுறோம்ல, இந்த வாழ்க்கையுடைய இலக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வாழ்க்கையுடைய இலக்கு என்ன அப்படின்னா கர்மாவை கழிப்பதே நம்ம வாழ்க்கையின் இலக்கு. அதுக்குத்தான் நம்ம வந்திருக்கோம். பணம் சம்பாதிக்கிறதுக்கோ குடும்பம் நடத்துறதுக்கோ மேலும் மேலும் ஆசையை சேமித்துக் கொள்வதோ நம்முடைய இலக்கு அல்ல. அது வந்துட்டு அது வேற, அதை நம்ம அப்புறம் பார்ப்போம். நம்ம அந்த பிறவி வந்த இலக்கே என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கர்மாவை கழிப்பதற்குத்தான் வந்திருக்கிறோம் என்பதை நாம் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ கர்மாவை கழிக்கிறதுக்கு வந்திருக்கிற நாம கர்மாவை சேர்த்து கொள்ளவும் கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன். கர்மாவை கழிக்கணும் அப்படிங்கிறப்போ நம்ம என்ன பண்ணிடுறோம் அப்படின்னு சொன்னா, கர்மாவை கழிக்கிறதுக்கு நம்ம வந்துட்டு பயந்துகிட்டு ஓடு ஓடுன்னு ஓடுறோம், கோயிலுக்கு போறோம், சாமி கும்பிடுறோம், கர்மாவை கழிக்கிறதுக்காக கிரிவலம் வர்றோம், வேற யாராவது சாமியாரை வச்சுக்கிட்டு ஏதாவது பரிகாரம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுறோம். அப்புறம் அவன் வந்து என்ன பண்றான்னா, அவங்க வீட்டுல இருக்கிற தட்டு எடுக்கிறேன், தகடு எடுக்கிறேன், மண்டை ஓடு அது இதுன்னு வச்சு ஏதாவது வேள்வி எழுப்புறேன், யாகம் எழுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதேதோ பண்றான். சிறு தேவதைகளை வைத்துக்கொண்டு ஏதேதோ பண்ணி, நான் சமீபத்தில் ஒரு உபனிஷதம் வாசித்துக் கொண்டிருந்தேன். சிறு தேவதைகளை வைத்துக்கொண்டு யார் யாரெல்லாம் இந்த மாதிரியான வேலைகள் செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சாமானிய மனிதர்களை விட அதிகமான பிறவிகள் வரும். இங்க பாருங்க, அவங்களையெல்லாம் நீங்க சாமியாருன்னு நினைச்சுக்கிட்டு நீங்க போயிடுறீங்க. அவங்க எல்லாம் வந்துகிட்டு ஏதோ ஏதோ பண்ணி உங்களுக்கு நான் பரிகாரம் பண்றேன், உங்களை நான் இந்த துன்பத்துல இருந்து மீட்டு எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பண்றாங்க. நீங்களும் வந்துட்டு எக்கச்சக்கமான பணத்தை அவங்க கிட்ட நீங்க கொடுக்குறீங்க. ஆனா உங்களை விட அவங்களுக்கு எக்கச்சக்கமான கர்மாவும் எக்கச்சக்கமான பிறவிகளும் கிடைத்துவிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வாசித்தேன். இப்போ சமீபத்துல 2 நாளைக்கு முன்னாடி நான் வாசித்தேன். அதையும் இந்த பதிவில் நான் சொல்லி விடுகிறேன். அதனால் ஒரு samiyar போயிட்டு இப்படி பரிகாரம் பண்றது, கோவிலுக்கு போறது, அப்புறம் வேற என்ன இந்த மாதிரி கிரிவலம் சுத்துறது, உங்களை நீங்களே வந்துட்டு ஏதாவது செஞ்சு இந்த கர்மாவில இருந்து எஸ்கேப் ஆயிரலாமா என்று நீங்கள் செய்வது, இதெல்லாம் கர்மாவை கழிப்பதற்கான வழி அல்ல. கர்மாவை கழிப்பதுதான் இந்த பிறவியின் இலக்கு என்று நான் சொன்னேன். அப்ப கர்மாவை எப்படித்தான் கழிப்பது என்று சொன்னால், கர்மாவை கழிப்பதற்கான ஒரே செயல் அந்த கர்மாவை அனுபவித்துக் கொள்வது. நீங்கள் அந்த ஒண்ணுமே பண்ண வேண்டாம், நீங்க வீட்டுல இருந்தாலே போதும். நீங்க வீட்டுல இருந்துகிட்டு உங்களை வந்துட்டு பகவான் என்னென்னவெல்லாம் அடிக்கிறாரோ, எவ்வளவு துன்பம் தருகிறாரோ, என்னென்ன கஷ்டம் தருகிறாரோ, அதையெல்லாம் நீங்கள் அனுபவித்து அனுபவித்து யாருக்கிட்டையும் போயிட்டு எதுவுமே நீங்க கேட்க வேண்டாம். உட்கார்ந்து அதை அந்த வலிய அதுதானே கர்மா. அந்த வலி திருப்பி வருது, அதை அனுபவிக்கிறது தானே கர்மா. அதுல இருந்து எஸ்கேப் ஆறுது, அதுக்கு எஸ்கேப் ஆறதுக்கு என்ன வழின்னு நீங்க தேடிக்கிட்டு ஓடுவது அப்படிங்கிறது இலக்கே அல்ல. நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஒரு தைரியமான ஆளால் மட்டும்தான் இதை எதிர்கொள்ள முடியும். கர்மாவை கழிப்பதற்கு எங்கும் ஓடாதீர்கள். இது முதல் பாயிண்ட். வீட்டிலேயே உட்காருங்க. வீட்டிலேயே உட்கார்ந்து அது என்ன பண்ணுதோ அதை அப்படியே அனுபவித்து முடிச்சிட்டு வாழ்க்கை சுமூகமாகிறது என்பதை நீங்கள் உணர்கிறீர்கள் என்றால் அந்த கர்மா கழிந்து விட்டது என்று பொருள். இப்படித்தான் கர்மா கழியுமே தவிர மண்ட ஓடு கிண்ட ஓடு பரிகாரம் எதனாலும் கர்மா கழியாது என்பதை நீங்கள் தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். இது முதல் பாயிண்ட். இன்னொரு விஷயம் நான் சொல்லணும். கர்மா என்ற சொல்லை கேட்ட உடனேயே பாவக்கர்மா பாவக்கர்மா என்று நீங்கள் நினைத்துக் கொள்கிறீர்கள். கிடையாது. கர்மா என்பது ஒரு கூட்டுத்தொகை. அதற்குள் இரண்டு விஷயங்கள் உள்ளன. ஒன்று புண்ணிய கர்மா, இன்னொன்னு பாவக்கர்மா. ரெண்டு இருக்குது. அப்போ நீங்க என்னென்ன புண்ணியமெல்லாம் செஞ்சீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வரும். என்னென்ன பாவம் எல்லாம் செஞ்சீங்களோ இது ரெண்டுமே வரும். இது ரெண்டுமே சேர்த்துதான் கர்மா என்கிற சொல். அப்போ புண்ணியம் அப்படிங்கிறது உங்களுக்கு வருது தெரியுமா? அது என்னன்னா உங்களுக்கு காராவோ பங்களாவோ சொத்து சுகமாவோ உங்களுக்கு சுவையான விஷயமாவோ வந்து சேரும். ஆனால் பாவக்கர்மா, நீங்க பாவம் செஞ்சீங்கல்ல, அது எப்படி வரும் அப்படின்னு சொன்னா உங்களை வந்து அடிக்கும். இப்ப நம்ம இதை பத்தி மட்டுமே பேசிட்டு இருக்கிறோம். இப்ப இந்த பகுதிக்கு வரலாமா? இப்ப இந்த புண்ணியம் அப்படிங்கிறது வருது தெரியுமா? அதை பத்தி நம்ம பேசுவதே கிடையாது. நான் இன்னொன்னு சொல்றேன், இந்த துன்பம் வந்து உங்களுக்கு எப்படி உங்களை வாட்டி வதக்கி உங்களுக்கு மறுபிறவி எல்லாம் கொடுக்கிறதோ அதே போல் இந்த இன்பமும் உங்களுக்கு மறுபிறவி கொடுக்கும். நான் ஒண்ணு சொல்றேன், ஒருத்தனுக்கு வந்துட்டு பாவக்கர்மாவே இல்லை, புண்ணிய கர்மாவா தான் இருக்குது. பிறக்கிறான், பிறந்த உடனே பெரிய அரசனுக்கு மகனாக பிறக்கிறான். அடுத்து அவனே ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆயிடுறான், ஆண்டு அனுபவிக்கிறான், நல்லா சாப்பிடுறான், பயங்கர பூரம் தங்கம் தான், பயங்கர இருக்கிறான். அப்படியே செத்து போயிடுறான்னு வச்சுக்கோமே. அப்போ அவனுக்கு பிறவி முடிஞ்சதா? ஏன்னா அவன்கிட்ட வேற பாவக்கர்மாவே இல்லை, புண்ணிய கர்மாவை மட்டுமே வைத்துக் கொண்டு அவன் சென்றான். பிறவி முடிந்ததா? நான் அவனை கேட்கட்டுமா? இந்த பிறவியில ஒரு சொச்சம் தான் அவன் அனுபவிச்சு முடிச்சிருக்கிறான். ராஜாவுக்கு மகனாக பிறந்து இன்னும் நிறைய புண்ணிய கர்மா இருக்கிறது என்றால் அந்த புண்ணிய கர்மாவுக்காக மறுபடியும் பிறப்பெடுப்பான். பாவக்கர்மா இல்லாமல் வெறும் புண்ணிய கர்மா மட்டுமே இருந்து கொண்டிருந்தால் கூட ஒரு மனிதன் அந்த புண்ணிய கர்மாவை அனுபவிப்பதற்காக பிறப்பெடுத்துக் கொண்டே இருப்பான் என்பதனால் ரெண்டுமே கர்மா தான். கர்மாவினால் தான் நாம் பிறப்பெடுக்கிறோம். அந்த கர்மாவை கழிப்பதுதான் நம்முடைய வாழ்க்கையின் இலக்கு. அது புண்ணிய கர்மாவாக இருந்தாலும் பாவக்கர்மாவாக இருந்தாலும் இரண்டையுமே கழிக்க வேண்டும். இதை புரிஞ்சுக்கணும். அப்போ உங்களை அறியாமலேயே உங்களுக்கு வந்துட்டு ஒரு பங்களா வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பங்களாவை நீங்க அனுபவிச்சிடணும்ன்றேன் நான். உங்களை அறியாமலேயே உங்களுக்கு ஒரு தொகை, பெரிய தொகை ஒண்ணு வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதை நீங்க தட்டி கழிக்க கூடாது. நீங்க பிளாட்ஃபார்ம்ல உட்கார்ந்து இருக்கிறீங்க, ஒரு சன்னியாசியா Tiruvannamalai யில உட்கார்ந்துருக்கீங்க, பேக் பேக்கா உங்களுக்கு ஆப்பிள் பழம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க அதை தட்டி கழிச்சுதான் பாருங்களேன், உங்கள் வாழ்க்கை முழுவதும் பேக் பேக் அந்த ஆப்பிள் பழம் வந்துகிட்டே தான் இருக்கும். என் அனுபவத்தை நான் சொல்கிறேன். நீங்க மட்டும் ஆப்பிள் பழத்தை எடுத்து நீங்க சாப்பிட்டு முடிச்சிருங்களேன், ஆப்பிள் பழம் மறுபடியும் வராது. இது சத்தியம். அப்போ அந்த புண்ணிய கர்மா தான் வந்துகிட்டே இருக்குது. அந்த புண்ணிய கர்மாவையும் நீங்கள் அனுபவிக்கவில்லை என்றால் அது உங்களோடு வந்து கொண்டே இருக்கும், பிறவியை தந்து கொண்டே இருக்கும். கர்மாவை கழிப்பதுதான் நம்முடைய இலக்கு. அது புண்ணிய கர்மாவாக இருந்தாலும் பாவக்கர்மாவாக இருந்தாலும் சரி. இப்ப நம்ம இந்த கேள்விக்கு வருவோம். இல்லறவாசிகள் சும்மா இருப்பது அப்படிங்கிறத தொட்டு தான் இந்த உரையை நான் ஆரம்பிச்சேன். இப்ப இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். கர்மாவுல ஒரு சில விஷயங்கள் இருக்குது, கொஞ்சம் நல்லா கவனிங்க. ஒரு 3 விஷயம் இருக்குது. அது என்னன்னா சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் அப்படிங்கிறது இருக்குது. இப்போ நான் என்னென்னலாம் நான் செய்யறேனோ அதெல்லாம் வந்துட்டு கர்மாவை உற்பத்தி பண்ணும். அதை உற்பத்தி பண்ணி அது வந்துட்டு போய் என்னோட அக்கௌண்ட்ல போய் கர்மாவாக உட்காந்துரும். உட்காந்துட்டு அது என்கிட்ட திருப்பி வரும். சரியா? இப்போ நீங்க இந்த கர்மாவை நான் செய்கிறேன் தெரியுமா, இதற்கு பெயர் ஆகாமியம் என்று பொருள். அது போய் என்னுடைய அக்கௌண்ட்ல போய் உட்காந்துக்கிருச்சு தெரியுமா, அந்த அக்கௌண்ட்டுக்கு பெயர் சஞ்சிதம் என்று பொருள். அது என்கிட்ட திருப்பி வந்து அதை அனுபவிக்க விடுது தெரியுமா, இதுக்கு பெயர் பிராரப்தம் என்று பொருள். இப்போ இந்த அக்கௌண்ட் இருக்கு தெரியுமா, இந்த அக்கௌண்ட் வந்துட்டு ஜீரோ பேலன்ஸ் ஆக்கணும், அவ்வளவுதான். அப்பத்தான் கர்மா கழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம். இதுல இன்னொரு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த இடத்துல நான் வினையாற்றிக் கொண்டே இருக்கிறேன்னு சொன்னேன் தெரியுமா, இதை முதல்ல நம்ம இல்லாமல் ஆக்க வேண்டும். அப்பத்தான் அந்த அக்கௌண்ட் ஜீரோ ஆகும். இதை வினையாற்றிக்கிட்டே இருக்க இருக்க அந்த அக்கௌண்ட்டும் மறுபடியும் மறுபடியும் வந்துகிட்டே இருக்கும். அந்த அக்கௌண்ட்ல இருந்து மறுபடியும் உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும். நீ அனுபவிச்சுக்கிட்டே கிடக்க வேண்டியதுதான், பிறவி வந்துகிட்டே இருக்கும். அப்ப வினையாற்றி கொண்டிருப்பதை நிறுத்த வேண்டும். அப்போ அதை எப்படி நிறுத்துறது? சும்மா இரு. நீ சும்மா இருந்தேன்னு சொன்னா நீ வினையாற்றவில்லை, ஆனால் அக்கௌண்ட்ல கொஞ்சம் இருக்கும், ஏற்கனவே ஆற்றிய வினை எங்க இருக்கும், அது உங்ககிட்ட வந்துகிட்டே இருக்கும். ஏன்பா நான் தான் இப்ப சும்மா இருக்கிறேனே, எதுவுமே பண்ணலையே, சன்னியாசியாகி சும்மா இருக்கிறேனே, இப்ப ஏன் வந்து என்னை அடிக்குது அப்படின்னு கேட்டா அது பழைய கர்மா, அது சஞ்சிதம். நான் உங்களுக்கு புரியுற மாதிரி நான் ஒரு இடத்துல படிச்சதுதான், அதை நான் சொல்றேன். ஒரு வாட்டர் டேங்க் இருக்குது. அந்த வாட்டர் டேங்க்ல தண்ணி நிறைஞ்சிருக்குது. நிறைஞ்சிருக்கிற தண்ணியை காலி பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த வாட்டர் டேங்க்ல இருந்து அப்படியே குழாய் போட்டு கீழே ஒரு குழாய் வச்சு ஒரு வாளியில தண்ணி அள்ளிக்கிட்டே இருக்கிறீங்க. அண்ணி நீங்க புழங்கிக்கிட்டே இருக்கிறீங்க, குளிக்கிறீங்க, குடிக்கிறீங்க, துணி துவைக்கிறீங்க, எல்லா வேலையும் பண்ணிட்டு இருக்கிறீங்க. வாட்டர் டேங்க்ல இருந்து தண்ணி குறைஞ்சிக்கிட்டே வருது, குறைஞ்சிக்கிட்டே வருது. அந்த வாட்டர் டேங்க் காலி ஆயிடுச்சுன்னு சொன்னா சக்சஸ் அப்படிங்கிற பட்சத்துல கீழ இருந்து மோட்டர் போட்டு வாட்டர் டேங்க்குள்ள மறுபடியும் தண்ணி விடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தண்ணி மறுபடியும் நிரம்பிக்கிட்டுல வரும் வாட்டர் டேங்க். நல்லா கவனிங்க, வாட்டர் டேங்க் இருக்குது, வாட்டர் டேங்க்குக்கு உள்ள விழுகிற தண்ணி, வாட்டர் டேங்க்ல இருந்து நீங்க வெளியில எடுக்கிற குழாய், இந்த மூன்று விஷயத்தை மனதில் வைத்துக் கொள்வோம். அந்த வாட்டர் டேங்க்குக்கு உள்ள விழுகிற தண்ணி இருக்கு தெரியுமா, அதற்கு பெயர் தான் ஆகாமியம். அந்த வாட்டர் டேங்க் இருக்குது தெரியுமா, அதுக்கு பேர் தான் சஞ்சிதம். அந்த வாட்டர் டேங்க்ல இருந்து வந்து நீங்க அனுபவிக்கிறீங்க தெரியுமா அந்த தண்ணி, அதுக்கு பேர் தான் பிராரப்தம். இப்ப நம்ம வாழ்க்கையில உங்களுக்கு என்னென்னலாம் காரு, பங்களா, சொத்து, சுகம், உங்க குழந்தை, உங்க ஜாப் இதெல்லாம் கிடைக்குதோ, இதெல்லாம் நீங்க அந்த குழாயில திருகி விட்டு குளிக்கிற அனுபவிக்கிற தண்ணி மாதிரியானது. அதுக்கு பேர் பிராரப்தம். நீங்க அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறீங்கன்னு அர்த்தம். அப்போ நீங்க அந்த பிராரப்தத்தை அனுபவிச்சு அனுபவிச்சு அனுபவிச்சுதான் வாட்டர் டேங்க்ல இருக்கிற தண்ணியை நீங்க கம்மி பண்ணி முடிக்கணும். அப்ப அந்த வாட்டர் டேங்க்ல இருக்கிற சஞ்சீதம் குறைஞ்சிச்சுன்னா தான் கர்மாவெல்லாம் ஜீரோ ஆகும். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த வாட்டர் டேங்க்ல மறுபடியும் மோட்டர் போட்டு உள்ள தண்ணி போடுறீங்க தெரியுமா, அதை போடாம இருக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? கர்மாவை செய்யாம இருக்கணும். அப்போ அந்த ஆகாமியம்னு சொன்னேன் தெரியுமா, அதை ஜீரோவாவே மெயின்டைன் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ நான் உரையின் மைய விஷயத்துக்கு வருகிறேன், முக்கியமான விஷயத்துக்கு வருகிறேன். இதுதான் உரையுடைய கேள்வியே. இல்லறவாசிகள் சும்மா இருக்க முடியுமா? சரிப்பா, எந்த விஷயமே செய்யாம இருக்கணும், வாட்டர் டேங்குக்குள்ள தண்ணியை போடாம இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்ற, நீ செய்யலாம். நீ ஒரு சன்னியாசி, நீ வந்து உட்காந்துக்கிட்டு எந்த செயலும் செய்யாமல் அப்படியே உட்காந்துக்கிட்டே இருந்தேன்னா எந்த செயலுமே ஆற்றாமல் உட்காந்துட்டே இருக்கலாம். அப்படியே உட்காந்துட்டே இருப்ப. அந்த சஞ்சீதத்திலிருந்து உன்னை வந்து என்னென்னலாம் வந்து பிராரப்தமா வருதோ, நீ ஏற்கனவே செய்த பழைய கர்மா மட்டும் வருதோ, அதை மட்டும் விளக்கமா தேடி அந்த அடி இடியெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு நீ மறுபடியும் சும்மா உட்காந்துருக்கலாம். பழைய கர்மாவெல்லாம் தீர்ந்து முடிஞ்சிருக்கும் அப்படின்னு நீ சும்மா உட்காந்துருக்கலாம். ஆனால் எங்களை சொல்லு, நாங்கள் லௌகீகவாதிகள், நாங்கள் இல்லறத்தார்கள், குடும்பம் இருக்குது, வேலைக்கு போய் ஆகணும், குழந்தை இருக்குது, 4 குழந்தைங்க, அப்ப பொண்டாட்டி பிள்ளைங்க மனைவி அப்பா அம்மாலாம் இருக்கிறாங்க. அப்போ அவங்கள தூக்கி போட சொல்றியா? உன்னை மாதிரி வந்து உட்கார சொல்றியா? அப்பத்தான் வந்துட்டு எங்களுக்கும் சும்மா இருக்க முடியுமா? இல்லறவாசிகள் சும்மா இருப்பது அப்போ இயலாத காரியமா என்றால் இல்லறவாசிகளால் சும்மா இருக்க முடியும் என்கிறேன் நான். ஐயோ, சும்மா இருக்க முடியுமா? அப்ப நாங்க ஆபீஸ் போக வேண்டாமா? வீட்டுல உட்காந்து அப்படி கையை கட்டிட்டு உட்கார்ந்து இருக்கிறியா? இங்க பாருங்க, நல்லா கவனியுங்கள். எனக்கு ஒரு பிராரப்தம் என்று ஒன்று வருகிறது. ஒரு காரு, பங்களா, இல்லாட்டினா ஒரு பிராரப்தம்னா என்ன தெரியுமா? போன பிறவியில கடவுளே எனக்கு அடுத்த பிறவியில் ஒரு அருமையான மனைவி அமைந்து, ஒரு அருமையான குழந்தைகள் அமைந்து, ஒரு அருமையான குடும்பம் அமைய வேண்டும்னு நீங்க மனசுல விதைச்சிட்டீங்கன்னு வைங்களேன், அந்த விதை வந்துட்டு ஒரு ஆசை, அந்த ஆசை வந்துட்டு ஒரு கர்மா, அது வந்து உங்க சஞ்சீதத்துல வந்து உட்கார்ந்துருக்கும். அது இந்த பிறவியில் உங்கள் குடும்பத்தை கொடுத்தே தீரும். நீங்க வந்துட்டு வேண்டாம், நிறைய பசங்களை பாக்குறேன், எனக்கு கல்யாணம் வேண்டாம்னு சொல்லுவான், ஆனா கல்யாணம் அமைஞ்சிரும். அது இந்த பிறவியில வேண்டாங்கிறான், ஆனா போன பிறவியில அவன் சொல்லிட்டான், அது கல்யாணம் அமைஞ்சிரும். கல்யாணம் அமைஞ்சிருச்சா நீ என்ன தெரியுமா, அமைந்ததை நீ தொடரவே வேண்டும். ஏன் தெரியுமா? அப்பதான் கர்மா கழியும். எந்தெந்த பிராரப்தம் எல்லாம் வருகிறதோ, என்னென்னலாம் உங்களுக்கு புண்ணியமாகவோ பாவமாகவோ வந்துட்டு அது இயற்கையாகவே உனக்கு நடக்கிறதோ, நீ எதிர்பார்க்காமலே ஒரு கார் உனக்கு வந்துருச்சுன்னா அந்த காரை நீ அனுபவித்தே ஆக வேண்டும். நல்லா ஓட்டி ஆசை தீர உடைச்சிரு, அந்த கார் மீது இருக்கிற ஆசை போகட்டும். ஒரு குடும்பம்னு வந்துருச்சுன்னா அது ஏதோ ஒரு பிறவியில நீ வந்துட்டு குடும்பம்னு நினைச்சிருக்க அது வருது. அப்போ நம்ம கமிட் பண்ணிட்டோம், மனசுக்குள்ள விதைய விதைச்சிட்டோம், அது சஞ்சிதத்தில் போய் உட்கார்ந்து உனக்கு பிராரப்தமாக வருகிறது. அப்போ வந்த உடனே அதை அனுபவிச்சிடணும். அப்படி நீ அனுபவிச்சு முடிக்கும் பொழுது உன்னுடைய கர்மா கழிகிறது. சரி, இப்ப இல்லறவாசிகள் சும்மா இருக்க முடியுமா அப்படின்னா, நீ அந்த பிராரப்தத்தை பண்ணிட்டு இருக்கிறேல, நான் ரொம்ப சிம்பிளாவே நான் சொல்றேன். ஒரு இல்லற பெண் கழுத்தை நீட்டி தாலி வாங்கியாச்சு. ஐயோ நான் சன்னியாசியே போக முடியாது, இந்த ஆளுக்கு நான் பொண்டாட்டியே வந்துட்டேன் அப்படின்னு ஆரம்பிச்சாச்சு. இது பிராரப்தம், இது அனுபவிச்சே ஆகணும். போன பிறவிலே நீ ஆசைப்பட்டுட்ட, ஒரு மனைவியாக, அழகான மனைவியாக நம்ம வாழணும்னு ஆசைப்பட்டுட்ட. இப்ப நீ ஆரம்பிச்சிருச்சு, இனி வந்து சன்னியாசின்னு யோசிக்க முடியாது. சரி, இப்ப நீ சும்மா உட்கார்ந்து இருக்க முடியுமா? உட்கார முடியாது. கணவன் இருக்கிறான், குழந்தைங்க இருக்கிறாங்க, ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், கொள்ளணும். சரியா? இப்ப நீ என்ன தெரியுமா பண்ணணும்? ஆரம்பிச்ச இந்த பிராரப்தத்தை மட்டும் செய்ய வேண்டும். உனக்கு கார் இருக்குதுன்னா அதை மட்டும் ஓட்டணும், அவ்வளவுதான். ஆபீஸ்ல ஒரு ஜாப்னு தானாக வந்து சேர்ந்துருச்சு, அந்த ஜாபை மட்டும் பார்க்கணும். இப்ப நான் விஷயத்துக்கு வரேன். ஒரு இல்லறத்தி, ஒரு இல்லற பெண்ணாக நீ வந்துட்டியா, காலையில எந்திரிச்சு சமையல் பண்ற, காஃபி போடுற, குழந்தைங்களுக்கெல்லாம் டிஃபன் பாக்ஸ்ல வந்துட்டு சாப்பாடு அடைக்கிற, ஒரு கணவனுக்கு வந்துட்டு அந்த டிஃபன் பாக்ஸ் வந்துட்டு பேக் பண்ணி வைக்கிற, ஸ்கூல் பஸ்ல அவங்களை ஏத்தி விடுற, கணவனுக்கு வந்துட்டு ஸ்கூட்டர்ல டாட்டா சொல்லி அவங்களை அனுப்பிச்சு விடுற, வீட்டுக்கு வந்து மாப் போட்டு பூஜையில விளக்கெல்லாம் ஏத்திட்டு வீடை கிளீன் பண்ணி நீனும் சமைச்சு சாப்பிடுற, டிவி சீரியல் பாக்குற, கொஞ்சம் மத்தியானம் படுத்துங்கிற, சாயந்தரம் வந்தவொடனே குழந்தைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்குற, கணவன் அலுவலகத்துல இருந்து வருகிறார், அவருக்கு வந்துட்டு சாப்பாடு போட்டுட்டு எல்லாரையும் தூங்க வச்சுட்டு நீனும் தூங்குற. இது கர்மாவே கிடையாது. நீங்க கேட்கலாம், என்னடா நீ சும்மால இருக்க சொன்ன, நான் சும்மாலாம் இல்லையே, காலையில இருந்து சமைச்சு இவ்வளவு வேலை பார்த்தேனே, அப்ப இது கர்மா இல்லையா அப்படின்னு கேட்டா, இது கர்மா கிடையாது, இது கர்மா கிடையாது. நான் எது கர்மாங்கிற பின்னாடி நான் சொல்றேன். இது என்ன தெரியுமா, நீ ஏற்கனவே கமிட் பண்ணிட்ட, எனக்கு கல்யாணம் ஆகணும்னு, அந்த கமிட் உனக்கு பிராரப்தமாக வருகிறது. நீ ஏன் எதிர்பார்க்காம உனக்கு திருமணம்னு வந்துருச்சு, நீ கழுத்தை நீட்டிட்டு தாலி கட்டிட்ட. தாலி கட்டினதற்கு பிறகு நீ செய்ய வேண்டிய டியூட்டி இது, அவ்வளவுதான். இந்த டியூட்டி என்பது கர்மா கிடையாது. இது பகவத்கீதையில ரொம்ப தெளிவாக அர்ஜுனனுக்கு கிருஷ்ணன் உபதேசித்த ஒன்று. டியூட்டி என்பது கர்மா கிடையாது. சமையல் செய்வது, குழந்தைக்கு பாடம் சொல்லிக் கொடுப்பது, கணவனுக்கு டாட்டா கட்டி அனுப்புவது, வீட்டை பூசி மொழுகுவது, இதெல்லாம் கர்மா கிடையாது, இது டியூட்டி. எது கர்மான்னு சொல்லட்டுமா? நீ சமையல் பண்ற, பண்ணும்போது உன் மனசுக்குள்ள ஒண்ணு தோணுது, என் புருஷன் மேல எனக்கு சந்தேகம், அவன் ஆபீஸ்ல சுமதின்னு ஒரு பொண்ணை வந்துட்டு பிராக்கெட் பண்ணிட்டு இருக்கிறான், அதனால நான் வந்துட்டு சூனியக்காரிட்ட போயிட்டு ஒரு ஒரு வசீகம் பண்ற ஒரு பொடி ஒண்ணு செஞ்சு வச்சிருக்கிறேன், அதை கணவனோட டிஃபன் பாக்ஸ் நான் சாப்பாட்டுல கலக்க போறேன்னு செய்யறேன்னு வச்சுக்கோமே, சரியா? அடுத்து வந்து பிள்ளைங்களை போட்டு அடி அடி அடின்னு அடிக்கிற, ஏண்டா சாப்பாடை வந்துட்டு இப்படி பண்ண, பக்கத்து பையன்ட்ட நீ சாப்பாடை ஏன் கொடுத்த, பேனாவை வந்துட்டு தொலைச்சிட்டு வந்திருக்கிற, அவன் பேனாவை நீ திருட வேண்டியதானே அப்படின்னு அடி அடின்னு அடிக்கிற. பசங்க கணவன்லாம் வந்துட்டு ஆபீஸ்க்கு போனதுக்கு அப்புறம் பக்கத்து வீட்டு பொம்பளைங்க கிட்ட உட்காந்து பேசிட்டு இருக்கிறப்போ சும்மாவாவது பேசிட்டு வந்துடலாம். உன் மாமியார் என்னம்மா உயிரோட நீ வச்சிட்டு இருக்கிற, விஷத்தை கலக்கலையா, அவ வந்துட்டு இப்படி எல்லாம் பண்றா அப்படி எல்லாம் பண்றா, அந்த ஏத்த வீட்டுக்காரியை வந்துட்டு நீ சும்மாவை விட்ட, அவ கூட நீ சண்டை போடலையா, இப்படி எல்லாம் சொல்றது. வந்து வேற ஏதாவது நோன்றது, செய்ய வேண்டாத விஷயங்களை எல்லாம் நோண்டுவது என்பது வாட்டர் டேங்குக்குள்ள சும்மா இருக்கிற வாட்டர் டேங்குக்குள்ள மறுபடியும் போடுற தண்ணியை நிரப்புறதுக்கு சமமானது. அது ஒரு ஆகாமியம். சும்மா இருப்பது என்பது இல்லறவாசிகளால் முடியும். அது என்ன தெரியுமா? என்ன கடமையோ, நீ உனக்கு என்ன கடவுள் கொடுத்துட்டாரோ அந்த செயலை மட்டும் செய்து கொண்டிருப்பது இல்லறவாசிகளும் சும்மா இருப்பதற்கு சமமானதே. அப்போ உன்னுடைய ஆசையை அனுபவிச்சுட்ட, எந்த பிறவியிலும் நீ விதைத்த ஆசை, இல்லறம் நடத்த வேண்டும் என்கிற ஆசை இந்த பிறவியில் நீ விரும்பிய விரும்பாமலோ வந்து சேர்ந்து விட்டது. அதை நீ அனுபவித்து கிடக்கும் பொழுது அந்த கடமையை மட்டும் செய்துவிட்டு சும்மா இருப்பது, அதுல வேற எதுவும் செஞ்சிடக்கூடாது. பக்கத்து வீட்டுல போய் புரணி பேசிடக்கூடாது, வேற ஏதாவது வேண்டாத வேலை செஞ்சிடக்கூடாது. அது அனைத்தும் மறுபடியும் கர்மாவாக உருவாக்கி அடுத்த பிறவிக்கு கொண்டுட்டு போயிட்டு உன்னை பிராரப்தமாக அனுபவிக்க வச்சு உனக்கு அடி கொடுக்கும், ஏதாவது பண்ணிட்டே இருக்கும். அந்தந்த கணக்கு வழக்குக்கு ஏத்தபடி உனக்கு வந்து கொண்டே இருக்கும் என்பதனால் இல்லறவாசிகள் எப்படி தெரியுமா சும்மா இருக்கணும்? நீ ஆபீஸ்க்கு போறியா, ஆபீஸ்ல போய் வேலையை மட்டும் பார்த்துட்டு வந்துட்டே இரு. மேனேஜர் கிட்ட போட்டு கொடுக்குறியா, போச்சு. பக்கத்துல இருக்கிறவங்க கூட வந்துட்டு வீம்புக்குன்னு ஏதாவது பண்றியா, போச்சு. கூட இருக்கிற நண்பன் கிட்ட குழி தோன்றியா, போச்சு. உன்னுடைய சம்பள ப்ரமோஷனுக்காக வந்துட்டு வேற ஏதாவது சூட்சுமம் பண்றியா, அப்படியே விடு. அப்படியே விட்டா என்றால் அது நீ ஒரு சன்னியாசி சும்மா இருப்பதற்கு சமமானது. வேலைக்கு போயிட்டு அப்படியே வா, வர்ற சம்பளம் வரட்டும், உன் வேலையை நீ பார்த்துட்டே இரு, கரெக்டா இரு, அவ்வளவுதான். இல்லறவாசிகளும் சும்மா இருக்கும் சூட்சுமம் இதுதான். நீ என்னவாக இருக்கிறியோ, டீ கடையில வேலை பார்க்கிறியா, அந்த வேலையை மட்டும் பார்ப்பது. பிச்சை எடுக்கிறியா, பிச்சையை மட்டும் எடுப்பது. கர்மாவை ஆற்றாமல் உன் கடமையை மட்டும் செய்து கொண்டிருப்பது. ஆக இல்லறவாசிகள் சும்மா இருக்க முடியுமா என்றால் முடியும். அந்த இல்லறம் என்பது பிராரப்தம். நீ எப்பவோ ஆசைப்பட்ட இல்லறம் உனக்கு வந்து சேர்ந்துருச்சு. அந்த கமிட்மெண்ட்டை உள்வாங்கி கொண்டு அதை அப்படியே டியூட்டியை, கடமையை மட்டும் செய்து கொண்டிருப்பது, வேறு எதுவும் ஆற்றாமல் இருப்பது சும்மா இருப்பதற்கு சமமானது. நீ அப்படியே செஞ்சுக்கிட்டு போனேன்னா அந்த இல்லறம் முடிந்து விட்டு வேற ஆகாமியம் இல்லவே இல்லை, சஞ்சிதம் இல்லவே இல்லைன்னு சொன்னா உனக்கும் முக்தி கிடைக்கும். இல்லறவாசிகளும் முக்தி கிடைப்பதற்கான சூட்சுமம் இதுதான். இல்லறத்தில் இருந்து கொண்டு சும்மாவே இருப்பது, வேறு எதுவுமே ஆற்றாமல் இருப்பது சத்தியமாக முடியும். இல்லறத்தில் இருந்து கொண்டு அப்படியே முக்தி நிலை செய்ய முடியும். ஆக இல்லறத்தில் இருந்து கொண்டு சும்மா இருக்க முடியுமா என்றால் இப்படித்தான் முடியும். இல்லறத்தில் இருக்கிற கடமைகளை மட்டும் செய்து கொண்டிருங்கள், வேற எதையும் நோண்டி விடாதீர்கள். நன்றி. இல்லறத்தில் இருந்து கொண்டு சும்மா இருக்க முடியும். ஓம் நம சிவாய நமக.